வாசிங்க, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஆறு முதல் எட்டு வசனங்களை வாசிங்க.
சாலொமோன் தன் தகப்பனாகிய தாவீதைப் போல கர்த்தரை பூரணமாய் பின்பற்றாமல் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதைச் செய்தான். அப்பொழுது சாலொமோன் எருசலேமுக்கு எதிரான மலையிலே மோவாபியரின் அருவருப்பாகிய காமோசுக்கும் அம்மோன் புத்திரரின் அருவருப்பாகிய மோளோகுக்கும் மேடையை கட்டினான். இப்படியே தங்கள் தேவர்களுக்கு தூபங்காட்டி பலியிடுகிற அந்நிய ஜாதியான தன் ஸ்திரீகள் எல்லாருக்காகவும் செய்தான்.
இங்க பக்கம் இவன் தான் ஆலயம் கட்டினா, இவனே இப்ப பிசாசுக்கும் ஆலயம் கட்டுறான். நீங்க எருசலேமுக்கு எதிரான மலைன்னு பார்க்கக்கூடாது. எருசலேம் என்பது தேவனுடைய ராஜ்யபாரத்தின் தலைமை பீடம், ஹெட் குவார்டர்ஸ். கர்த்தருடைய ஹெட் குவார்டர்ஸ்க்கு அகைன்ஸ்டா பிசாசுக்கு ஒரு ஹெட் குவார்டர்ஸ் கட்டுறான். யாரு? சாலமோன். நம்ம பல நேரத்தில் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், இவர் அப்படி செய்யலாமா, இவர் அப்படி பண்ண மாட்டாரு. நான் எப்பவும் சொல்வேன், கர்த்தருடையதான வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற ஊழியக்காரன் கடைசி வரைக்கும் அவன் அப்படியே தான் போயிடணும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற விசுவாசி அப்படியே தான் போயிடணும். சிலர் வந்து ஊழியக்காரனை அப்படியே என்னவாக்கிடுவாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, தேவனுக்கு பதிலாக கொண்டாந்து நிறுத்திடுறாங்க. நான் ஒரு தம்பிகிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவன் சொன்னான், அவர் டிவியில் பேசிட்டு இருக்கிறார், அவர் வந்து அகைன்ஸ்ட் டு பைபிள் சொல்றாரு, தப்பா சொல்றாரு, பைபிள்ல அப்படி ஒன்று இல்லை, அவர் சொல்றாரு இப்படி ஒன்று. இப்போ அந்த த அந்த தம்பிகிட்ட சொல்ற, என்னப்பா அவர் இப்படி சொல்றாரு அப்படின்னா, அந்த தம்பி சொன்ன வார்த்தை எனக்கு மறக்கவே இல்லை. பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆக போகுது. அவன் சொன்னான், அண்ணே பைபிளை விடுங்கண்ணே, அவர் சொன்னால் கரெக்டாக தானே இருக்கும்னு. எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்க சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்னு. நாங்கள் எப்பவும் மெசேஜில் சொல்வேன், நாங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டுன்னு அப்படியே எடுக்காதீங்க. வசனம் சொல்லுது, பெரோயா பட்டணத்தார் வசனத்தை என்ன செஞ்சாங்களாம்? ஆராய்ந்து பார்த்தார்கள். பவுல் சொன்னதே ஆராய்ஞ்சு பார்த்துருக்குறாங்க. யார் சொன்னாலும் ஆராய்ஞ்சு பாருங்க. அவர் சொன்னா சரியா இருக்கும், அந்த பாஸ்டர் சொன்னா சரியா இருக்கும், இந்த ஊழியக்காரர் சொன்னா சரியா இருக்கும், அந்த தீர்க்கதரிசி சொன்னா சரியா இருக்கும், இந்த அண்ணன் சொன்னா சரியா இருக்கும். யார் வேணாலும் சொல்லட்டும், யார் வேணாலும் சொல்லட்டும். தவறு பண்ணாத ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறார், அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். யார் வசனம் சொன்னாலும் ஆராய்ந்து பாருங்க, நலமானதை பிடிச்சு கொள்ளுங்க, கரெக்டான்னு பாருங்க. எந்த கை ஆலயம் கட்டுச்சோ அதே கை பிசாசுக்கு ஆலயம் கட்டுச்சு. இன்னைக்கு இதுதான் நடந்துட்டு இருக்குது. ஆனா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஆலயம் கட்டின இந்த ஆளு பிசாசுக்கு ஆலயம் கட்டினா, ஆனாலும் கர்த்தர் கிருபை உள்ளவர், அவனோடு கூட இருப்பார். அதெல்லாம் ஆண்டவர் விட மாட்டாருங்க. ஏ அவன் தான்ப்பா பிசாசுக்கு ஆலயம் கட்டுறான், அவன் தான்ப்பா பைபிளுக்கு அகைன்ஸ்டா போறான், வசனத்தை கை கொள்ளாமல் போனபடியினால். திருப்பியும் சொல்றேன், நீ ஃபாலோ பண்ண வேண்டியது இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான். நீ வர்ஷிப் பண்ண வேண்டியது இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான். அவர் மட்டும்தான் பரலோகத்துக்கு ஏறி சக்சஸ்ஃபுல்லா போன ஒரே தேவன்.
நீ மனுஷனை ஃபாலோ பண்றதை நிறுத்து. மனுஷன் பேசுறத கேளுங்க, சரியா இருந்தா எடுத்துக்கோங்க, சரி இல்லையா விட்டுருங்க. இன்னைக்கு ஒரு கூட்டம் அப்படியே எது சொன்னாலும் சரி. சாலமோன் ஆலயம் கட்டினார்லங்க ஒரு காலத்துல, ஆமாங்க. இப்ப அவர் தாங்க மோலேகுக்கு கட்டி இருக்கிறார் மேடை. மோலேகு கட்டினதை விடுங்க, ஆலயம் கட்டினாரா இல்லையா இப்படி வந்துடுறான். இப்ப இப்ப என்ன சொல்றான், ஆலயம் கட்டினவருங்க அவருங்க. அவர் ஆலயம் கட்டினது உண்மைப்பா, இன்னைக்கு மோலேகு கட்டிட்டாரு, இன்னைக்கு தேவனை விட்டு தூரம் போயிட்டாரு, இன்னைக்கு வசனத்தை கை கொள்ளாம போயிட்டாரு, இன்னைக்கு கர்த்தருக்கு அருவருப்பானதை செஞ்சிட்டாரு. வசனம் சொல்லுது, உன் ராஜ்யபாரம் உன்னை விட்டு போயிற்று, உன் அபிஷேகம் போச்சு. வாசிங்க ராஜாக்களின் புஸ்தகம், ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் வாசி.
கர்த்தர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரர் எல்லாரையும் கொண்டு சொல்லியிருந்தபடி அவர்களை தமது சமூகத்தை விட்டு அகற்றுகிற வரைக்கும் அவைகளை விட்டு விலகாதிருந்தார்கள். இப்படியே இஸ்ரவேலர் தங்கள் தேசத்தினின்று அசீரியாவுக்கு கொண்டு போகப்பட்டு இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள்.
ராஜ்யபாரம் போயிடுச்சு, பினிஷ். அசிரிய சாம்ராஜ்யம் வந்துடுச்சு. என்றென்றைக்கும் ஒரு புருஷன் உன் ராஜ்யபாரத்தில் இருப்பான்னு சொன்ன வார்த்தை இப்ப இல்லாம போயிடுச்சு. ராஜ்யபாரமே இல்லை, அபிஷேகமே இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் ராஜ்யபாரத்துல உட்கார்ந்ததுனால வசனத்தை கை கொள்ள வேண்டாம்னு நினைச்சுக்கிறாங்க, என்ன வேணாலும் பண்ணிடலாம்னு நினைச்சுக்கிறாங்க. இப்பவும் சொல்றேன், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தடுமாற்றம் வருவது, ஊழியத்தின் பாதையிலே தடுமாற்றம் வருவது, சூழ்நிலைகள் அப்படி நடக்கும். அதிலிருந்து விடுபட்டு கர்த்தர் உணர்த்துவார், கர்த்தர் சொல்லுவார், தீர்க்கதரிசிகளை வச்சு சொல்லுவார், வசனத்தை வச்சு சொல்லுவார். அதன் நிமித்தம் தன்னை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா நீ உன் மேல் உள்ள அபிஷேகத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு, அந்த அபிஷேகத்தை நீ பாதுகாத்துக் கொள்ளணும்னா, இங்க நம்ம யாருமே இங்க தப்பு பண்ணாதவங்க கிடையாது, பலவீனமானவங்க நம்ம எல்லாரும். இந்த பலவீனத்திலிருந்து ஆவியானவர் பலப்படுத்துகிறார். அதை தான் அவர் கண்டித்து உணர்த்துவார். உணர்த்தும் போது நாம நம்மளை என்ன பண்ணிக்க வேண்டியிருக்கு, அந்த உணர்த்துதலுக்கு செவிசாய்க்க வேண்டியிருக்கு. செவிசாய்த்து கொஞ்சம் கொஞ்சமா, ஏன்னா உன் அபிஷேகம் முக்கியம், உன் அபிஷேகம் முக்கியம். அதை பாதுகாத்துக் கொள்வதற்கு நீ அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வரணும். இல்லை நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பேன், அதிலே தான் இருப்பேன், அதிலே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா ஒரு நாள் உன் ராஜ்யபாரம் அசிரியரிடத்தில் போகும். ஒரு நாள் உன் அபிஷேகம் உன்னை விட்டு இன்னொருத்தருக்கு தாண்டி போகும். அது தாண்டி போகாதபடிக்கு பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளும்படி தான் ஆண்டவர் சொல்றார், உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. அந்த நேரங்கள்ல வரும் பொழுது அதான் தாவீதுக்கும் சவுலுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். ஆண்டவர் சொல்றார் சவுலுகிட்ட, நீ தடுமாறிட்ட, ஆடு மாடுக்கு பின்னாடி போயிட்ட, இப்போ சாமுவேலை வச்சு உணர்த்துறார், நீ பண்ணது தப்பு சவுல். இப்போ சவுல் சுயநீதி கற்பிக்கிறார். இப்போ பேசுறார், இல்லைங்க கர்த்தருக்காக தான் இப்போ செஞ்சேன். அந்த இடத்துல ஆண்டவர் சொல்வாரு, உன் ராஜ்யபாரம் உன்னை விட்டு நிலை நிற்காது, உன்னை விட உத்தமமான ஒரு மனுஷனுக்கு கர்த்தர் கட்டளை இட்டார். முடிஞ்சு போச்சு, ராஜ்யபாரம் போயிருச்சு. இப்போ அவர் கொடுத்த தாவீது அவங்ககிட்ட தான் கொடுத்தாரு. இவன் தப்பு பண்ணாதவனான்னு பார்த்தீங்கன்னா அவனும் ஒரு இடத்துல தடுமாறுறான். அந்த இடத்துல வந்து தீர்க்கதரிசி அனுப்பி, நாத்தான் தீர்க்கதரிசி அனுப்பி ஆண்டவர் எச்சரிக்கிறாரு. எச்சரிச்ச உடனே அவன் சொல்றான், நான் தான் அந்த மனுஷன், நான் தான் பாவம் செஞ்சேன். உடனே அந்த இடத்துல வசனம் இருக்கு, உன் ராஜ்யபாரம் நிலை நிற்கும் இருக்கும், உன் ராஜ்யபாரம் நிலை நிற்கும், உன் அபிஷேகம் நிற்கும். ஜஸ்ட் கரெக்ட் your self, அவ்வளோதான். ஏன்னா நீங்க செய்யற செய்கையை விட உன் மேல் இருக்கிற அபிஷேகம் பெருசு. பத்சேபாலை விட தாவீதின் மேல் இருந்த அபிஷேகம் பெருசு. அதைத்தான் கர்த்தர் சொல்றார், உன் அபிஷேகத்தை காத்துக்கொள். அந்த ராஜ்யபாரம் உன்னை விட்டு போகாமல் இருக்கணும்னா கர்த்தர் கொடுக்கிற வார்த்தையை கை கொள்ளணும். ஒருவேளை நாம் தடுமாறும் பொழுது அதை விட்டு வெளியே போகாதபடி அந்த எச்சரிப்பை எடுத்துக்கொண்டு நாம் திருப்பி உள்ளே வந்துடணும். இது ராஜ்யபாரத்தை பாதுகாத்துக் கொள்வது. ஆசாரியத்துவத்தை இழந்த ஒரு குரூப் இருக்கு. வாசிங்க, யாத்ராகமத்தின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தை வாசிங்க. அவர்கள் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படி அவர்களையும் அவர்கள் தகப்பனையும் அபிஷேகம் பண்ணு. அவர்கள் பெறும் அந்த அபிஷேகம் தலைமுறை தோறும் நித்திய ஆசாரியத்துவத்துக்கு ஏதுவாக இருக்கும். கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறாரு ஆரோனுக்கு ஸ்டார்டிங்ல ஸ்டார்ட் பண்ண ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் தலைமுறை தோறும் நித்திய ஆசாரியத்துவமாக இருக்கும். ஆனா இங்க நடந்தது என்ன? ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசிங்க.
ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றைக்கும் என் சந்நிதியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய்ச் சொல்லியிருந்தும் இனி அது எனக்கு தூரமாயிருப்பதாக. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இப்போ ஆசாரியத்துவம் போச்சு. முதல்ல ராஜ்யபாரம் ஏன் போச்சுன்னு பார்த்தோம். இப்போ என்ன போச்சு? ஆசாரியத்துவம் போச்சு. இந்த ஆசாரியத்துவம் யாருது? ஆரோனுக்கு கொடுக்கப்பட்டது. ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் ஆரோனை போல அழைக்கப்படாவிட்டால் இந்த கனமான ஊழியத்துக்கு ஒருவரும் தானாய் வருகிறதில்லை. கர்த்தர் கொடுத்த அபிஷேகம் ஆரோனுக்கு கொடுத்தது. அந்த அபிஷேகம் தலைமுறை தலைமுறை அப்படின்ட்டு ஒரு இடத்துல நிற்கும்னு சொல்லலை. பத்து தலைமுறை மட்டும், நாற்பது தலைமுறை மட்டும் சொல்லல, நித்திய ஆசாரியத்துவமாக இருக்கும். அவர் சொன்ன வார்த்தை தான் நித்திய உடன்படிக்கை. ஆனா அதே தேவன் தான் சொல்றாரு, நான் தான்ப்பா அப்படி சொன்னேன். ஒன்று சாமுவேல் ரெண்டு முப்பதுல நான் சொல்லி இருந்தும் அது எனக்கு தூரமாக இருப்பதாக, இனிமேட்டு அவனுடைய சந்ததியில ஆசாரியனே இருக்க மாட்டான்ட்டார். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. என்ன காரணம்? என்னை கனம் பண்ணுகிறவனை நான் அப்படி என்னங்க கன கனவீனப்படுத்திட்டாங்க அவங்க.
என்ன கனவீனப்படுத்திட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க நடந்த சம்பவம் கொஞ்சம் இருக்கு. அந்த அந்த வசனத்தை திருப்பி அதுக்கு முந்தின வசனத்தை வாசிங்க பார்ப்போம். என் பலியையும் என் காணிக்கையும் நீங்கள் உதைப்பானேன். என்ன பண்ணாங்க இவங்கன்னா? உதைச்சி என்ன சொல்லிட்டாங்க? வேணான்ட்டாங்களா காணிக்கைய? காணிக்கைய வேணாம்பா எடுத்துட்டு போ அப்படின்ட்டாங்களா? நம்ம எலிசா நாகமன்ட்ட சொன்ன மாதிரி தட்டி விட்டான்னு இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு காணிக்கலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி, இல்லை அந்த காணிக்கையை காலில் போட்டு அடிச்சாங்களா? இல்லை. அவங்க காணிக்கையை என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாசிங்க ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
கொழுப்பை தகனிக்கிறதற்கு முன்னும் ஆசாரியனுடைய வேலைக்காரன் வந்து பலியிடுகிற மனுஷனை நோக்கி, ஆசாரியனுக்கு பொரிக்கும்படி இறைச்சி கொடு, பச்சை இறைச்சியே அல்லாமல் அவ்வித்ததை உன் கையிலே வாங்குகிறதில்லை என்பான்.
இப்போ காணிக்கையை இவங்க கேட்ட கா ஆஃபரிங் வருது. இந்த ஆஃபரிங்கை அவன் கேட்டு வாங்குறான். உதைப்பானேன்னு இவர் சொல்றாரு. இவர் சொல்றாரு காணிக்கை நீ உதைப்பானேன். என்னங்க உதைச்சாரு? அந்த பலி கொடுக்கும்போது அந்த பலிபீடத்தில் சுட்டெரிக்கும் போது முழுசா எரிச்சிடாத, நல்லா பதமாக இருக்கும் போதே கொடுத்துரு, கொஞ்சம் கொழுப்போடு இருக்கட்டும். இப்போ நம்ம எல்லாம் இதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். கறி கடைக்கு போனால் என்ன கேட்குறோம்? கொஞ்சம் கொழுப்பாக இருக்கட்டும், ஆ நல்லா வெந்து இருக்கணும், ரொம்ப கருகிடக்கூடாது, மீடியமாக இருக்கணும், அப்படி தானே சொல்கிறோம். ஆமாம் தானே? லேவியராகமத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தோராவது வசனத்தை வாசி.
பின்பு மோசே ஆரோனையும் அவன் குமாரரையும் நோக்கி, நீங்கள் அந்த மாம்சத்தை ஆசரிப்பு கூடார வாசலிலே வேவித்து.
வேவித்து, அதாவது அவித்து. வேவித்துன்னா என்ன? அவிக்கிறது. இவன் என்ன சொன்னான்? இங்கே வாசிங்க ரெண்டு பதினஞ்சுல என்ன சொன்னான்?
கொழுப்பை தகனிக்கிறதற்கு முன்னும் ஆசாரியனுடைய வேலைக்காரன் வந்து பலியிடுகிற மனுஷனை நோக்கி, ஆசாரியனுக்கு பொரிக்கும்படி இறைச்சி கொடு, பச்சை இறைச்சியே அல்லாமல் அவ்வித்ததை உன் கையிலே வாங்குகிறதில்லை என்பான்.
வாங்க மாட்டேன்ட்டான், அவிச்சது எனக்கு வேணான்ட்டான். அவர் சொல்றாரு அவிச்சு தான் ஆசாரியம் சாப்பிடணுங்கிறாரு. என்ன அர்த்தம் இதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கே மோசே முதல்ல எல்லாத்தையும் கழுவுவார், அது ஞானஸ்தானத்துக்கு அடையாளம். அடுத்து அவிக்கிறதுனா என்ன? சுடுதண்ணியில் போட்டு என்ன செய்யறது? கொதிக்கிறது. அப்புறம் சுட்டெரிக்கிறது. ஆவினாலும் அக்கினினாலும் அபிஷேகம். அந்த மாம்சத்தை முதல்ல மோசே தண்ணியில கழுவுனார்னு இருக்கும். அதுக்கு அடுத்து இருக்கும் அவித்து, அடுத்து சுட்டெரித்து, மூணு ப்ராசஸ் இருக்கும். அந்த மூணுத்துக்கு என்ன அடையாளம்னு கேட்டீங்கன்னா, ஒன்று ஞானசானம் தண்ணியில கொடுக்கறது, இன்னொன்று ஆவியினாலும் அக்கினினாலும் ஞானசானம். இந்த மூணு அங்க இருக்கும். இந்த ஸ்பிரிச்சுவல் தாட்டே அவனுக்கு தெரியல. அவனுக்கு என்ன இருக்கு? இந்த ஸ்பிரிச்சுவல் தாட்டுக்கு பின்னாடி இருக்கிற மாம்சத்தை உலக பிரகாரமா ஏ அவிச்சிட்டா நல்லா இல்லப்பா கறி, சுடுதண்ணியில போட்டு எடுத்தா ஒரு மாதிரி இருக்கு, அதுக்கு பதிலா அவிக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்தீங்கன்னா நாங்க பொரிச்சுக்கிறோம். அவன் சொல்றான் ஆசாரியனுக்கு பொரிப்பதற்கு, ஃப்ரை பண்றதுக்கு கூட. இவர் என்ன பண்றாருன்னா அவிச்சு கொடுக்குறாரு. அவன் சொல்றான் இல்ல நாங்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட போறோம், பொரிக்க போறோம், நாங்க பவுடர் போட்டு ஊற வச்சு பொரிக்க போறோம். இல்லைங்க நாங்க கழுவி ரத்தத்தெல்லாம் அதெல்லாம் செட் ஆகாது. இன்னைக்கு உபதேசத்தை இப்படி மாற்றுகிற ஒரு ஆசாரித்துவம் இருக்கு.
வேதத்தை ஃபாலோ பண்றதுல ஒரு மாடிஃபிகேஷன், அவங்க இஷ்டப்படி ஃபாலோ பண்ற ஒரு குரூப். வசனத்தை அவங்க இஷ்டப்படி திருப்பி கொள்றது. இந்த வசனம் எதுக்கு கொடுக்கப்பட்டது? நம்மை சுத்திகரித்து நம்மை பரிசுத்தாவில நிரப்பி பரலோகத்துக்கு கொண்டு போய் உலகத்துல பலியாகி சிலுவையில் சுமந்து மரித்து நம்மை மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்க பண்றது தான் வசனம். சபையினுடைய வேலை என்ன? சர்ச்சோடைய வேலை என்ன? வசனத்தினுடைய வேலை என்ன? ஊழியக்கார வேலை என்ன? உங்களை கர்த்தருக்கென்று கற்புள்ள கன்னிகையாக மணவாட்டியாக மாத்தி கொண்டு ஒப்படைக்கிறது. மாம்சத்தில் இருக்கிற உங்களை ஆவியா மாத்துறது, சுத்திகரிக்கிறது. இதுதான் சர்ச்சோடைய ஊழியக்கார வேலை. கிறிஸ்துவுக்காக மரித்தால் ஒழிய நீ நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியாது. அவ்வளவுதான் வசனம். சிலுவை சுமக்காமல் நீ கிறிஸ்துவை எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. அதெல்லாம் இல்லைங்க, ஆண்டவர் நமக்காக மரிச்சிட்டார். அப்புறம் ஏன் பவுல் சொல்றாரு, ஏன் நான் சிலுவை எடுத்துட்டு ஆண்டவருக்கு பின்னாடி போறேன், என்னை நான் சிலுவையில் அறைந்திருக்கிறேன் ஏன் பவுல் சொல்றார்? இன்னைக்கு ஒரு குரூப் இருக்கு, ஆண்டவர் நமக்காக தரித்திரரானார் நம்மை ஐஸ்வரனாக்கும்படிக்கு. இவன் என்ன செய்யறான்? அந்த வசனத்தை அப்படியே அவிக்காம எடுத்துக்கிற குரூப். அந்த மாம்சத்தை என்ன செய்து அவிக்காம நம்மை ஐஸ்வரனாக்கும்படி அவர் தரித்திரரானார். அப்ப என்ன அர்த்தம்? நம்மளை பணக்காரனாக்கிறதுக்கு அவர் ஏழை ஆயிட்டார். அந்த வசனத்தை அப்படித்தான் போதிக்கிறாங்க. சரி, என்னுடைய கேள்வி எப்பவுமே ஒண்ணுதான். ஆண்டவர் நமக்காக தரித்திரராகி நாம பணக்காரன் ஆகணுன்றது வசனம்னு சொன்னா, முதல் பணக்காரனாக வேண்டிய ஆள் யாரு பைபிள்ல? முதல் பணக்காரனாக வேண்டிய ஆள் யாரு? பேதுருல இருந்து பவுல் வரைக்கும் கோடீஸ்வரனா இருந்திருக்கணும். ஏன்னா இவங்க தான் எல்லாத்தையும் விட்டு அவருக்கு பின்னாடி வந்தவங்க. நியாயமா பார்த்தா எருசலேமில் மில்லியனர் யாருன்னா பீட்டரா இருந்திருக்கணும். ஆமா தானே? அப்புறம் தமஸ்கு வரைக்கும் அடுத்த மில்லியனர் யாருன்னா பவுலா இருந்திருக்கணும். இந்த பன்னெண்டு கோடீஸ்வரங்களா இருந்திருக்கு இவனுங்க எல்லாம். தோமா இங்க ஒரு பெரிய கோடீஸ்வரனா வந்திருக்கணும். அப்ப இவங்க ஏன் தரித்திரத்துல இருந்தாங்க? அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச இந்த வசனம் அவங்களுக்கு தெரியாம போச்சா? எழுதினவனுக்கு வசனம் தெரியல, ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு படிக்கிற இவங்களுக்கு புரிஞ்சிருச்சு வசனம். இதுதான் கறியை அவிக்காம கொடுக்கறது. அப்படியே கொடுத்துரு, பொரிச்சு சாப்பிட்டுக்கிற டேஸ்டா இருக்கு. இன்னைக்கு இதுதான் ஆசாரியத்துவம் அநேக ஊழியர்களை விட்டு போனதுக்கு காரணம். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. கர்த்தருடைய வார்த்தை கலங்கம் இல்லாத ஞானப்பால். அதுல எந்த கலப்படத்தை பண்ணீங்கனாலும் பரலோகம் ஒத்துக்காது. அதனால பரலோகம் என்ன பண்ணும்? வசனத்தை மாத்த போறதில்லை உங்களுக்காக. பரலோகம் என்ன பண்ணும் தெரியுமா? உங்களை மாத்திரும். ஆசாரித்துவத்தை எடுத்துரும், உங்க மேல இருக்கிற அபிஷேகத்தை எடுத்துரும். நான் வேற ஒருத்தங்கிட்ட கொடுத்துறேன்னு சொல்லும். அவங்ககிட்ட கொடுக்குறியே, அவன் பேசுவான்.
அவன் கவலைப்படாம பேசிட்டு போட்டான். இப்போ என்ன ஆகும்? இந்த பொரிச்சவன் இருக்கான்ல, அவிக்காம சாப்பிட்டவன் செமையா இருக்கும். ஆனா இவங்ககிட்ட தான் நிறைய ஆஃபரிங் இருக்கும். இந்த மாதிரி பேசுகிற ஆளை பிடிக்காது. பாருங்க, ராஜா கிட்ட வந்த வர்றான், யாராவது தீர்க்கதரிசிகள் இந்த பக்கத்தில் இருக்கிறாங்களான்னு அவன் கேட்குறான். கேட்கும்போது நிறைய தீர்க்கதரிசிகள் வராங்க. அத்தனை பேரும் ராஜாவுக்கு சாதகமாக தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. இது ராஜாவுக்கு திருப்தி ஆகலை. அப்போ கேட்குறாரு, வேற யாராவது இருக்கானா அப்படின்னு. அவரே சொல்றாரு. ரா இன்னொரு ராஜா சொல்றான், இன்னொருத்தன் இருக்கிறான், அவன் எப்போவுமே அகைன்ஸ்டாக தான் பேசுவான், நமக்கு சாதகமாக அவன் என்ன செய்ய மாட்டான், பேசவே மாட்டான் அப்படின்னு இவன் சொல்கிறான். அவனை வர சொல்லுங்கிறான், அவனை வர சொல்லி கேட்போம் அப்படின்னு. இன்னைக்கு ஒரு குரூப்பு, இந்த குரூப் ஆஃப் தீர்க்கதரிசிகள் ராஜாவை பிரியப்படுத்துகிறது, விசுவாசியை பிரியப்படுத்துகிறது, வருகிற கூட்டத்தை சாட்டிஸ்ஃபை பண்றது, உங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுறது. ஆனா நீங்க எப்படி இருக்கணும் தெரியுமா? இது அல்ல, வேற எவனாவது இருக்கிறானான்னு பார்க்கணும். வேற யாராவது இருக்கிறானா அவனை கூப்பிடு. அவன் சொல்லுவான், உலகம் அழிய போகிறது, இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், எந்த நேரத்திலும் புறப்படுறதுக்கு தயாரா இருக்கணும், இனி காலம் செல்லாது, இனி ஓ அப்படி ஒரு சபை சொல்லும், உங்களை நீங்களே சிலுவையில் அறைந்தால் ஒழிய, உங்களை நீங்களே மரித்தால் ஒழிய உயிர்ப்பிக்க முடியாது. அவன்தான் உனக்கு உண்மையை சொல்லுகிறவன், அவன் தான் சத்தியத்தை சொல்றவன். இன்னைக்கு உங்களுக்கு ஏத்த மாதிரி வசனத்தை மாடிஃபை பண்ணி உங்களுக்கு ஏத்த மாதிரி அப்படியே மைல்டா பேசுறது. இப்ப பிரச்சனை என்ன தெரியுமா? கேட்கிறவனுக்கு கர்த்தர் வேற எப்படியாவது கொடுத்துருவாரு, பேசுறவங்கிட்ட தான் அபிஷேகம் போயிடும். பேசுறவன் மேல உள்ள கர்த்தருடைய அபிஷேகம் என்ன செஞ்சிடும்? போயிடுமாமா. அதான் வேதம் சொல்லுது, என் காணிக்கை நீ உதைப்பானேன். நான் ஒரு ப்ரொசீஜர் கொடுத்துருக்கிறேன், நான் ஒன்று உருவாக்கி இருக்கிற செய்ய சொல்லி, நீ உன் இஷ்டத்துக்கு ஊழியம் பண்ற, உன் இஷ்டத்துக்கு சர்ச்சை நடத்துற, உன் இஷ்டத்துக்கு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ற. கேட்டா அதுக்கு ரெண்டு வசனத்தை எடுத்துக்கிற, அந்த வசனத்தை நீ தப்பா இன்டர்பிரட் உனக்கு பண்ணிக்கிட்டு நீ கெட்டது மட்டும் இல்லாம ஒரு கூட்டத்தையே வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கிற. இப்படி கவனிக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், கேட்கிறவங்களுக்கு சொல்றேன், தயவு செய்து உங்கள் வசதிக்காக உங்கள் விருப்பத்துக்காக நீங்க கேட்கும் போது சந்தோஷமா இருக்கிறதுக்கான வசனத்துக்கு பின்னாடி போகாதீங்க. இப்போ வசனம் எதுக்கு தெரியுமா? சர்ச்சில் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு இல்ல, உங்களை பக்தி விருத்தி உண்டாக்குறதுக்கு. சபைங்கிறது என்ன? உங்களை தேவனுக்கு நேராக கிட்டி நெருங்கி சேர வைப்பது, பரலோகத்துக்கு ஆயத்தம் பண்ண வைப்பது, உங்களை சுத்திகரிக்க வைப்பது. இது ஆசீர்வாதத்தின் ஸ்தலம் அல்ல, உண்மையான ஆசீர்வாதத்தின் ஸ்தலம். மெய்யான ஆசீர்வாதம் எது தெரியுமா? கீழானவைகள் அல்ல, மேலானவைகளை நாடுங்கள். அப்ப கீழே இருக்கிறதுக்கு பேரு இதெல்லாம் தேவை, what ever it is, எல்லாமே தேவைதான். அத்தனை தேவையையும் கர்த்தர் கொடுப்பதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். என்ன தேவையோ அதை கொடுத்துட்டு போறாரு. இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் தேவைன்னா கொடுப்பாரு, நாளைக்கு ஐம்பதாயிரம் தேவைன்னா கொடுப்பாரு, நாளைக்கு அஞ்சு லட்சம் தேவைனாலும் கொடுப்பாரு. அந்த தேவையை பரலோகம் பார்த்துக்கொள்ளும். ஆனா சபை என்பது உங்கள் தேவைக்கான இடம் அல்ல, தேவனுக்கு ஏத்த மாதிரி உங்களை மாத்துகிற இடம். இது அவிக்கிற இடம், தண்ணியில போட்டு சுட்டெரிக்கிற இடம், உங்களை கழுவுகிற இடம். அதுக்கு தான் விட்டு கொடுக்கணும். எப்ப பார்த்தாலும் பாஸ்டர் திட்டுறாரு, எப்ப பார்த்தாலும் கடிச்சு கொண்டு பேசுறாரு. ஆமா, ஏன் தெரியுமா? உங்களுக்கு அப்படி பேசாவிட்டால் என் அபிஷேகம் போயிடும். ஆண்டவர் சொல்றாரு, உன் அபிஷேகத்தை நான் எடுத்துருவேன். ஏன் நான் உனக்கு கொடுத்தது எதுக்காக இதெல்லாம்? இந்த மாம்சத்தை சுட்டெரித்து எனக்கு சுகந்த வாசனையாய். அந்த லேவியராகமம் எட்டாம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பாருங்க. பலிபீடத்தின் மேல் கர்த்தருக்கு சுகந்த வாசனைக்கான சர்வாங்க தகன பலியாக. சுகந்த வாசனை என்ன தெரியுமா? நல்ல ஸ்மெல்லாமா. ஆட்டை எரிச்சா ஸ்மெல் எப்படி இருக்கும்? குடலை எரிக்க சொல்றார், குடல்களையும் தொடைகளையும் எரி. அப்போ வசனம் சொல்லுது, குடல்களையும் தொடைகளையும் தண்ணீரால் கழுவின பின், இதான் ஞானஸ்நானம், தண்ணீரால் கழுவின பின் மோசே ஆட்டுக்கடா முழுவதையும் படவில் பலிபீடத்தின் மேல் கர்த்தருக்கு சுகந்த வாசனையாக சர்வாங்க தகன பலியாக தகனித்தான். சுட்டரித்தல் பரிசுத்தாவின் அபிஷேகம், கழுவுறது ஞானஸ்நானம், தகனித்தல் அபிஷேகம். இந்த ரெண்டையும் வரும்போது ஆக்சுவலா பலிபீடத்தில் எரியும் போது நல்ல வாசனை வராது. ஆனா வசனம் சொல்லுது சுகந்த வாசனையாய். அவரோட அர்த்தம் என்ன? நீ முழுவதுமாக சுட்டரிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு கர்த்தருக்கு ஜீவாதார பலியாக மாறும் பொழுது உன்னை கர்த்தர் சுகந்த வாசனையாய் நுகர்கிறார்னு சொல்லுது. இதுதான் புதிய ஏற்பாட்டில் நாம தான் அந்த பலி, நம்மளை தான் பலியாக்குறோம். ஒன்னு இயேசு கிறிஸ்து, இன்னொன்னு நம்ம ஆகணும். இன்னைக்கு வசனம் மோசே ஊழியக்காரன் தகனிக்கிறவனாக இருக்கணும், கர்த்தருக்கேன்ற சுகந்த வாசனையாய் உங்களை மாத்துகிறவனாய் இருக்கணும். அது சுட்டரிக்காம தண்ணியில போடாம அவிக்காம அப்படியே என்கிட்ட கொடுத்துரு நான் சாப்பிட்றேன்னு சொன்னா அந்த காணிக்கை உதைக்கிற காணிக்கைன்னு வசனம் சொல்லுது. நீங்கள் உங்களை சுட்டரிக்கிற ஸ்தலத்துல இருங்கள், உங்களை கழுவுகிற ஸ்தலத்துல இருங்கள், உங்களை அவிக்கிற வசனத்துக்கு ஒப்பு கொடுங்கள். ஏன் தெரியுமா? எங்கே போனாலும் நீ பரலோகத்துக்குள்ளே போக முடியாது. இந்த மாதிரி சத்தியம் போதிக்கிற இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா தான் பரலோகத்துக்கு போக முடியும். அதுக்கு தான் சர்ச்சைக்கே வரோம். ஏலியின் குமாரரை போல போதிச்சு வசனம் சொல்லுது, ஆசாரித்துவம் போயிடுச்சு. ஒரு பக்கம் ராஜ்யபாரம் போச்சு, ஒரு பக்கம் ஆசாரித்துவம் போச்சு. இதை ரெண்டையும் எடுத்து இப்போ ஆண்டவர் நம்ம கையில கொடுத்திருக்கிறார்.